Thee Paravattum நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் திருமேனி. இன்றைக்கி நம்ம காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நேற்றைக்கு காலையில் 10 மணிக்கு நடத்தின ஒரு குரலி வித்தையை பற்றி தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி பார்த்து ரசித்து சிரித்து அதை ட்ரால் பண்ணி மகிழ்ச்சியை ஏற்படுத்திகிட்டு இருக்கும்போது நம்மளும் அதற்கு ஆதரவாக ஒரு வீடியோவை போடலை அப்படின்னா நம்ம மனசு ஆறாது அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை போடுறோம். வீடியோவை எல்லோரும் மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், அவருக்கு ஆக்சுவலாக பேரை அண்ணாமலை அவர்கள்னு சொல்லாமல் அட்டென்ஷன் சீக்கர் அண்ணாமலை அப்படின்னு சொன்னால் தான் நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் எந்த விஷயம் நடந்தாலும் எல்லா அட்டென்ஷனும் அவர் மேலே இருக்கணுங்கிறதுக்கொசரம் அவர் சில பல வேலைகளையெல்லாம் பண்ணுவார். அந்த மாதிரி பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறதா நினச்சிக்கிட்டு நேற்றுக்கு அவர் பண்ண ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் வேலை தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க ட்ரால் மெட்டீரியலாக பறந்துக்கிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட ஒரு ட்ரால் மெட்டீரியலை தந்த நம்முடைய அட்டென்ஷன் சீக்கர் அண்ணாமலை அவர்களுக்கு நம்மளுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிட்டு நம்ம இப்போது முக்கியமான கண்டென்ட்டுக்குள்ளே வருவோம். வழக்கமாக பார்த்தா திரு அண்ணாமலைஜி அவர்களே, உங்களுடைய தலைவர் திரு நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள் தான் இந்த மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங் வேலையெல்லாம் வந்து வேறு லெவலில் பண்ணுவார். விதவிதமாக காஸ்டியூம்ஸ் போடுறதும், விதவிதமாக குரலி வித்தை காட்டுறதும், வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுகிறதையும் உங்கள் தலைவர் அவர் தான் பண்ணுவார். ஆனால் உங்கள் தலைவனுக்கே டப்பு கொடுக்குற அளவுக்கு நீங்கள் பார்த்துருக்கிறீங்க நேற்றுக்கு ஒரு வேலையை. எல்லோரும் தமிழ்நாடே இன்றைக்கி அதை பார்த்து சிரி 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 சிரின்னு சிரித்து ரசித்து மகிழ்ந்தாங்க. ஆனால் நாங்கள் தான் சிரித்து ரசித்து மகிழ்ஞ்சோமான்னு இல்லையான்னு பார்த்தா, உங்கள் பின்னாடி நீங்கள் சவுக்கால் அடிச்சுக்கிட்டப்போ உங்களுக்கு பின்னாடி நின்று உங்கள் கட்சி தொண்டர்களே சிரிப்பு அடக்க முடியாமல் நின்று சிரித்தாங்க. அப்போது அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு இது ஒரு பயங்கரமான காமெடியான ஒரு வேலைன்னு. இது காமெடியான வேலைன்னு உங்களுக்கே தெரியும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் எதை பண்ணால் மக்கள் நம்ம மேலே பார்ப்பாங்க? இந்த எஜமான் படத்தில் ஒரு வசனம் வரும், இலவு வீடாக இருந்தாலும் சரி கல்யாண வீடாக இருந்தாலும் சரி மாலையும் மரியாதையும் எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு நம்ம நெப்போலியன் அவர்கள் ஒரு வசனம் பேசுவார். அந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்கணும். இப்படி அரசியலில் எப்போவுமே எல்லாரும் உங்களை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிறக்கொசரம் நீங்கள் பண்ணுற நகைச்சுவையான வேலையெல்லாம் எங்களுக்கு புரியுது. ஆனால் இருந்தாலும் கூட இந்த மாதிரியான நகைச்சுவை அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்கவேன், மக்கள் இதை பார்த்து ரசிக்கிற வரைக்கும் ரசிப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே யாரா இவன் காமெடி பீஸு, எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினச்சி கண்டுக்காமல் போயிடுவாங்க. ஏன்னா இப்படி தான் ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒருத்தர் கையை கையை தூக்கிட்டு அப்படின்னு நெஞ்சு புடைக்கெல்லாம் பேசிகிட்டு இருந்தார். அவர் விட்ட கதையெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும். நான் கடலுக்கு நடுவில் ஆமை ஓட்டை திருப்பி போட்டு அது மேலே அப்படியே போனேன். அதுக்கப்புறம் ஆமைக்கறி தின்னேன், இட்லிக்குள்ளே கறி வச்சு தின்ன கொடுத்தாங்க, அதையெல்லாம் சாப்பிட்டேன். நான் என்னென்னலாம் சாப்பிட்டேங்கிறத பக்கத்தில் உட்காந்து ஒருத்தர் குறிப்பெழுதிட்டு இருந்தார். இப்படியெல்லாம் ஒருத்தர் பேசி மக்களுடைய அட்டென்ஷனை சீக் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணார். ஆனால் கடைசியில் இன்றைக்கி அவர் ஒரு ட்ரால் மெட்டீரியல் ஆகி இன்றைக்கி ஊரே அவரை பார்த்து சிரிப்பாக சிரிக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அதே மாதிரி தான் நீங்களும் நீங்கள் பண்ணுற விஷயங்கள்னால எல்லோரும் அவங்களோட அட்டென்ஷனை உங்கள் மேலே திருப்புவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாய்ப்பில்லை. எல்லோரும் அதை பார்த்து நன்றாக சிரிக்கிறார்கள். அட அண்ணாமலைஜி அவர்களே, நியாயமாக பார்த்தா இதை வச்சு எப்படியாவது நம்ம அரசியல் ஆதாயத்தை ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி நீங்கள் பண்ணுற விஷயமெல்லாம் கரெக்டு தான். ஆனால் இதை நீங்கள் எங்கே போய் பண்ணியிருக்கணும் தெரியுமா? சாதாரண மக்கள் வாங்கக்கூடிய பொருள்களை கொண்டு போய் எக்கச்சக்கமான ஜிஎஸ்டி வரியை போட்டு இன்றைக்கி சாமானிய மக்களை கூட தனக்கு தேவையான பொருட்களை கூட வாங்க முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்காங்களே உங்கள் நிம்மி மாமி, அவங்கள கண்டித்து நீங்கள் இந்த போராட்டத்தை நடத்தியிருந்தீங்கன்னா எல்லோரும் உங்களை பாராட்டியிருப்பாங்க. ஒரே ராத்திரியில் உங்கள் ஜி 500 ரூபா நோட்டு 1000 ரூபா நோட்டு இனிமேல் செல்லுபடியாகாதுன்னு ஒரு அறிவிப்பு கொண்டு வந்தப்போ லட்சக்கணக்கான மக்கள் ஏடிஎம் வாசல்லையும் பேங்க் வாசல்லையும் நின்று வெயில் கிடக்க வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து பணத்தை மாத்திரக்காக நின்றுட்டு இருந்தாங்களே, அப்போது நீங்கள் அதை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது பாராட்டத்தக்கது. அந்த அளவுக்கு கூட வேண்டாங்க, நான் பெண்களுக்காகத்தான் எதிர்த்து குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்திருந்தா கூட உங்கள் பாஜக ஆளுகிற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஹத்ராஸில் ஒரு பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு நாக்கு அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு அவங்களுடைய உடம்பு கூட அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு கிடைக்காம அவசர அவசரமாக அந்த பெண்ணை ஒரு வயல்வெளியில் வச்சு எரிச்சு கொன்னாங்களே, அதை எதிர்த்து நீங்கள் ஒரு இதே போல் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்கவேன், எல்லோரும் உங்களை பாராட்டியிருப்பாங்க. இப்போது சமீபத்தில் மணிப்பூரில் எக்கச்சக்கமான பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு தெருவில் நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்ட போது நீங்கள் அதையெல்லாம் பார்த்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தீங்க, இல்லை இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தீங்கன்னு சொன்னால் அது பாராட்டத்தக்கது. அட இவ்வளவு வேண்டாங்க, இந்த தமிழ்நாட்டில் உங்கள் கட்சிக்குள்ளேயே உங்கள் கட்சியை சார்ந்த நிறைய பெண்கள் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய சில பிரமுகர்கள் மேலே பாலியல் குற்றச்சாட்டுகளை கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? அவங்க மேலே ஆக்ஷன் எடுப்போம், அதுக்காக தனியாக ஒரு குழு அமைக்கப்படும்னு குழுவெல்லாம் போட்டீங்க. ஆனால் இது வரைக்கும் யார் மேலே அந்த ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன நீதி நீங்கள் தந்திருக்கீங்க அப்படிங்கிறத எடுத்து பார்த்தோம்னா எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களுக்குள்ளேயே இருக்கிற பிரச்சனையே உங்களால் சரி பண்ண முடியாத திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நான் வந்து சரி செய்ய போகிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நான் எதிர்த்து இதையெல்லாம் வந்து குரல் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்டென்ஷன் சீக்கிங் வேலையில் இறங்கி இந்த மாதிரியான காமெடித்தனமான வேலைகளெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தமிழ்நாடு மக்கள் இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்க மாட்டாங்க, சிரிப்பாங்க.
ஏன்னா நீங்கள் பண்ணினதெல்லாம் அப்படி தான் இருந்தது. இல்லை வார்த்தைக்கு வார்த்தை முருகா முருகா முருகனுக்காக நான் பாத யாத்திரை போக போகிறேன், முருகனுக்காக நான் விரதம் இருக்க போகிறேன், 48 நாள் விரதம் இருக்க போகிறேன், அப்படி இப்படின்லாம் டைலாக் பேசின திரு அண்ணாமலை அவர்கள் அதே முருகன்கிட்ட இந்த ஹத்ராஸில் நடந்த கொடுமையோ மணிப்பூரில் நடந்த கொடுமைக்கு எதிராகவோ முருகன்கிட்ட முறையிட்டு இருக்க வேண்டாமா? திரு அண்ணாமலை அவர்களே, நீங்கள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர். இப்போது ரீசெண்டாக பொலிட்டிக்கல் சயின்ஸில் போய் ஒரு கோர்ஸ் எல்லாம் போய் லண்டனில் போய் படிச்சுட்டு வந்திருக்கீங்க. பயங்கரமான விஷயந்தான். ஆனால் இவ்வளோ படித்த உங்களுக்கு மக்களை படிக்க தெரில அப்படின்னா அதனால் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த நாட்டில் எதை சொன்னாலும் மக்கள் அப்படியே நம்பிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு வந்து உங்களுடைய அட்டென்ஷன் சீக்கிங் வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அதற்கான பதிலடியை வேறு மாதிரியாக தருவார்கள். அதனால் திரு அண்ணாமலை அவர்களே, அரசியல் எப்படி பண்ணுறதுன்னு போய் உங்கள் கட்சியில் யாராவது நல்லா அரசியல் பண்ண தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் கற்றுக்கிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பழந்தின்னு கொட்டப்பட்ட நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அவங்கக்கிட்ட எல்லாம் ஐடியா கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நிறையா சொல்லிக் கொடுப்பாங்க. ஆக அதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அடுத்த கட்டம் உங்களுடைய நகர்வுகளை கொஞ்சமாவது கொஞ்சம் பெட்டர் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அது உங்களுக்கும் உங்களோட ஃப்யூச்சர் கேரியருக்கும் நல்லது அப்படின்னு தெரிவிச்சுக்கிட்டு இன்றைக்கு நம்முடைய காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.